கார்த்தி மாமா, உன்னை நினைச்சு நினைச்சு வயித்துல சோறே இறங்க மாட்டேங்குதுடா. இருந்தாலும் நான் ஏன் தெரியுமா சாப்பிட்றேன்? மனசுக்கு தெரியும் என்னோட காதலு. இந்த வயிற்றுக்கு தெரியுமா? அந்த வயிறு பசிக்கும். என்னைக்குமே வயிற்றை பட்டினி போடக்கூடாது. அந்த வயிற்றை பட்டினி போட்டோம்னா நமக்கு செலவு 100 மடங்கு வரும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. வயிறு காஞ்சிச்சுன்னா நம்ம நல்லா இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. இந்த வயிற்றுக்கு தெரியாது. உன்னை தேடி ஊர் ஊரா சுத்தி, நான் காடு மேடா சுத்தி, இந்த உடம்புல தெம்பு வேணும். நான் உன்னை கண்டுபிடிக்கணும், உன்னை கண்டுபிடிச்சு தீருவேன். பெண்ணே உனது புதிய சபதம் எடு, கண்டாரோலி கார்த்தியை பிரியாணி வாங்கி கொடு, அதை கொண்டு போய் அவன் வாயில விடு அப்படின்னு நான் பிரியாணி வாங்கி கொடுத்து உன் வாயில வச்சு அதை திணிப்பேன்டா. அந்த நாள் வரும்டா.